ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எவ்வளோதான் டஸ்ட்டு வந்து நான் கூட்டி தொடச்சேன்னாலும் போகவே மாட்டேங்குது. திரும்ப திரும்ப காற்றுல பறந்து வருதுன்னு சொல்லிட்டு தம்பு வந்து வேக்கம் கிளீனர் வச்சு நான் க்ளீன் பண்ணி தரேன்னு பண்ணிகிட்ருக்குறோம். உள்ளே வராத ஒரே டஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டான். அதுக்காக இங்கேயே நிலையில தலையை வச்சு படுத்துக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டு படுத்துருக்குது. சொன்னாலாம் நல்லா கேட்டுக்கும், ரொம்ப சமத்து தான் அது. அப்பப்போ கொஞ்சம் குறும்புத்தனம் இருக்க தான் செய்யும், அது ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கி வந்து நான் ஊருக்கு போயிட்டு வந்து நான் வாங்கின திங்ஸ் எதுவுமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலையா, இன்றைக்கி காமிச்சிடணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தான் எடுத்து வச்சுருக்கிறேன் எல்லாத்தையும். அதில் வந்து நான் வாங்கினது மட்டும் இருக்காது, அதுக்கப்புறம் அம்மா வந்து கடைக்கு போகிறப்ப வர்றப்ப ஏதாவது எனக்கு பிடிச்சது எதுன்னு அம்மாவுக்கு கரெக்டாக தெரியும். அதனால அவங்களும் அப்பப்போ வாங்கி வச்சது எல்லாமே சேர்ந்து தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அம்மா வீட்டுக்கு போய். அதனால் அம்மா அப்பப்போ வாங்கி வச்சது எல்லாத்தையும் சேர்த்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா அழகாக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒரு 2 பாக்ஸ் பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த பாக்ஸ் தான் ஃபஸ்ட்டு பாக்ஸு. அம்மா வாங்கி வச்சுருந்ததை நான் அங்கேயே வந்து பிரித்து எல்லாத்தையும் பார்த்துட்டேன். திரும்ப அம்மா வந்து பேக் பண்ணி தான் இதை கொடுத்தது. ஏன்னா வீட்டுக்கு வந்து பார்க்குற அளவுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லை, அதனால் அங்கேயே பார்த்துட்டேன். அம்மா பயங்கரமாக பேக் பண்ணுவாங்க, எதுவும் அடிபட்டுறக்கூடாது கொள்ளக்கூடாதுன்னு. அப்படியே எனக்கு கொடுக்க வேண்டிய துணிகளையும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த பேக்கிங்லேயே வச்சு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அடிபடாமல் இருக்கும் அப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு. பேக்கிங் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் இது எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு அப்புறமா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒவ்வொன்றா எடுத்தால் ரொம்ப டைம் ஆகும். அதனால் இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இது வந்து அம்மா வந்து அவங்களே கையால் பெயிண்ட் பண்ணி எனக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. வந்தோடனே 2 ஃப்ளவர்ஸ் எடுத்து அதில் வச்சு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அம்மா இன்னும் 2 வேறு மாதிரி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அது என்னங்கிறத நான் லாஸ்ட்டு காட்டுறேன். இது வந்து அம்மா டிமார்ட் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கிளாஸ் பவுலும் அதில் வந்து லெட்டு வந்து 4 பக்கமும் லாக் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குது. ஏர் டைட் லெட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளேயும் வந்து குட்டி குட்டி பவுல்ஸ் வச்சு எனக்கு பேக் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இதை காமிக்கிறேன். நல்லா ஸ்ட்ராங்காக திக்காக இருந்தது பவுல். எனக்கு வந்து இந்த சைஸ் கரெக்டாக எனக்கு இந்த மாதிரி தான் வேணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக அதே மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவன் சொன்னேன், எப்படிம்மா நான் நினச்ச மாதிரியே வாங்கினீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். அழகாக இருந்துச்சு பவுல். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கெலாம் நல்ல யூஸ் ஆகும். அதனால் நான் இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஃபஸ்ட்டு இதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே அவங்க வச்சுருந்தது குட்டி குட்டி பவுல்ஸு. இந்த பவுல்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதையெல்லாம் வந்து பபுள் ரேப் பண்ணி எதுவும் உடஞ்சிராமல் ரொம்ப இதாக நீட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த கலர் பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர். ரொம்ப அழகான ஒரு கலர் இது.
செராமிக் மாதிரி இருக்குது. வெளியில் வந்து லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, உள்ளே வந்து ப்ளைனாக இருக்குது. அடுத்து வந்து இந்த ரெண்டு ஆஷ் பவுல் தான். இது ரொம்ப குட்டியாக நம்ம வந்து குக்கிங் வீடியோலாம் எடுக்கிறப்ப திங்ஸ் வந்து குக்கிங்க்கு எடுப்போம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் வந்து எடுத்து போடுறதுக்கு இது ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா வீடியோவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து இன்னும் ஒரு 4 கலர் ஏற்கனவே வாங்கி கொடுத்துருக்குறாங்க, அது இருக்குது. இப்போ வந்து ஒரு ஹாஃப் ஒயிட்லேயும் ஆஷ் கலர்லேயும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே வந்து ஈச் 22 ருபீஸ் அப்படின்னு வாங்கியிருக்கிறாங்க. நான் வந்து என் வீடியோவுக்கு பார்த்து பார்த்து வாங்குறத விட எனக்காக அப்படின்னு பார்த்து வாங்கி கொடுக்கறது தான் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது எல்லாமே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது வெளியில் பாக்ஸ் தான் வேறையாக இருக்கும். அதுக்குள்ளே அம்மா வேறு ஏதாவது வச்சு தான் கொடுத்துருப்பாங்க. எதுக்குள்ளே எது வச்சுருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் நான் வந்து பார்த்துட்டேன் ஏற்கனவே, அதனால தெரியும். இந்த க்யூட்டான பாக்ஸ் தான் இது. வந்து நல்லா ஒரு வெயிட்டாக இருந்துச்சு பாக்ஸு. குட்டி டிஃபன் பாக்ஸ் மாதிரி இருந்தது. நான் லிட்டும் பார்த்திங்கன்னா 4 பக்கம் லாக் இருக்கிற மாதிரி இருக்குது லிட்டு. ஓப்பன் பண்ணுறது அப்படியே டைரெக்டாக ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா அழகான ஒரு டிசைன் பண்ணியிருந்தது. குட்டி குட்டியாக இருந்துக்கும் ரெண்டுமே. இதுவும் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு ஸ்டோரேஜுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம கொஞ்சமாக ஏதாவது எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தடவை வாங்கினது எதுவுமே எனக்கு பிடிக்காததுனே கிடையாது. அதனால் நான் எதை பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு தான் உங்கள்கிட்ட சொல்லுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் பவுல். இது வந்து ஐஸ்கிரீம் பவுலு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நார்மலாக வந்து வெறும் பவுல் மட்டும்தானே இருக்கும். இல்லைன்னா கீழே பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக 4 கால் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டைப் வந்து நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். நல்லா அழகாக இருந்துச்சு. கீழே பாதம் மாதிரி வச்சு அந்த ஐஸ்கிரீம் பவுல் பார்க்குறதுக்கே நல்லா லுக்காக இருந்துச்சு. இப்போல்லாம் எதை பார்த்தாலும் வீடியோ பர்பஸ்க்கு எது யூஸ் ஆகும் அப்படின்னு தான் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. நான் தான் பார்க்குறேன்னு பார்த்தா குடும்பத்தையே அந்த மாதிரி பார்க்க வச்சுட்டேன் நான். இப்போது எல்லாருமே வந்து எது பார்த்தாலும் அவளுக்கு வீடியோக்கு இது யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்குற மாதிரி பண்ணிட்டேன் இப்போ நான். இந்த இது வந்து ஐஸ்கிரீம் பவுல் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ரேட் வந்து ஈச் 60 ருபீஸ். ஆனால் இது ஒர்த்தா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் பார்க்க நல்லா இருந்ததுனால நான் இது வாங்கிட்டேன். சில சமயம் நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறப்ப அது ஒர்த்தா இல்லையான்னு கூட நமக்கு பார்க்க தோணாது. அந்த மாதிரி வாங்கின ஒரு பொருள் தான் அது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த க்யூட்டான குட்டி பவுல். இது ரொம்ப குட்டி, ஆனால் வந்து நல்ல திக்காக இருந்தது, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது பவுல். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக இது ஒரு ஆசை, இந்த குட்டி பவுல் வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை இது. அதனால் இந்த தடவை கரெக்டாக அந்த மாதிரி அமைஞ்சது, வாங்கியாச்சு.
இதில் வந்து நான் வந்து 12 பீசஸ் வாங்கியிருக்கிறேன். என்னென்னா வீடியோ எடுக்கிறப்ப நம்ம வந்து மஞ்சத்தூள், தனியாத்தூள், இல்லை மிளகாய்த்தூள் இந்த மாதிரி பவுடர்ஸோ இல்லை கடுகு, ஜீரகம் இந்த மாதிரி ஏதாவது வந்து நம்ம ஸ்பூன்ஸில் எடுத்து போடுறதுக்கு பதிலா இந்த மாதிரி பவுல்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா வீடியோ எடுக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும், போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பவுல் எடுத்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக குட்டியாக இருக்குது. நம்ம சாஸ்லாம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றப்ப சாஸ் வச்சு சாப்பிட்றதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, நல்லா இருந்துச்சு இந்த பவுல். அடுத்தது இந்த பார்த்திங்கன்னா ஜிப் வச்ச மாதிரி நெட் பவுச்சு தான். இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால இதை அங்கே பார்த்தோன்னே எடுத்துகிட்டு வந்தேன். கலர்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு கலர்ஸ் எல்லாமே. நல்லா பெரிய பேக்காகவும் இருந்துச்சு. நான் கொஞ்சம் வந்து ஜாஸ்தி தான் காய்கறி வாங்கி வைப்பேன், அதனால் இது பெரிய பேக்காக இருக்கிறது எனக்கு யூஸ் ஆகும். அதோட ஜிப்போடு இருக்கிறதுனால இன்னும் வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. அதுக்காக தான் இந்த இது வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி பவுல் ட்ரே இதெல்லாம் தான். பிளாக் கலர் வந்து பிளெயின் பிளாக்கு, பிளெயின் ஒயிட்டு இதெல்லாம் வந்து எனக்கு வீடியோவுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அதனால் நான் டிசைன் எல்லாம் விரும்புறதில்ல. இது வந்து நல்லா குழியாக இருக்குது இந்த பவுல். கிரேவி மாரி வைக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். அதனால இந்த Black colour plain black bowl. அதை விட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு பிளேட் மாதிரி இருக்கும், ஓவல் ஷேப் பிளேட் மாதிரி 2 ஹேண்டில் வச்சு நிறையா ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்துருக்குறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இது பார்க்குறப்பெல்லாம் அது நினச்சிட்டே இருப்பேன். அது கரெக்டாக அமைஞ்சிருச்சு எனக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் ஒயிட்டில் லீவ் மாதிரி ஒரு பவுல் தான் இது. ஏற்கனவே நான் வந்து இது ஒரு ஆரஞ்சு கலர், க்ரீன் கலர்லாம் வச்சுருக்கிறேன். ஆனாலும் எனக்கு அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் ரொம்ப ஈடுபாடு. அதில் பார்த்திங்கன்னா இது ஒயிட், ஒரு ஹாஃப் ஒயிட், ஒரு மார்பிள் எஃபெக்டில் இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. இதுவும் வந்து இந்த கிரேவி டைப் வைக்கிறதுக்கெலாம் நல்லா சூட் ஆகும். வெளியில் வந்து இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ரேட்டும் வந்து ரொம்ப கம்மி தான் அது. இந்த பிளேட் பார்த்திங்கன்னா லைன்ஸ் லைன்ஸாக கொடுத்து கொஞ்சம் ஓரம் மட்டும் எழும்புனாப்பில் இருக்கும். சென்டரில் வந்து கொஞ்சம் குழியாக இருக்கும், ஓரத்தில் வந்து கொஞ்சம் எழும்புன மாதிரி தெரியும். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் டிஸ்பிளேக்கெலாம் வைக்கிறதுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ஐட்டம் தான். அதோட கலர்ஸ் ஆகட்டும், அந்த டிசைன் ஆகட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இந்த பவுலில் குட்டி அந்த மாதிரி ஒரு ஹேண்டில் வச்சுருக்கும். இந்த ஹேண்டில் எனக்கு பார்க்குறப்பெல்லாம் ஆசையாக இருக்கும், வீடியோவில் பார்க்குறப்பெல்லாம். அந்த கலர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, செம்ம கலரு, எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு கலர்ஸு. இந்த 3 கலருமே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் இந்த ஹேண்டில் வச்சு இந்த மாதிரி ஒன்று வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இது. அது நிறைவேறினதில் அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. இப்போ நான் வாங்கிட்டு வந்ததுலேயே எது உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் நான் இதை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது இது.
இந்த பேஸ்கெட் வந்து எனக்கு அம்மா பண்ணி கொடுத்தது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அழகாக வந்து ஒரு சர்ஃப் எக்ஸல் பாட்டிலை கட் பண்ணி அதில் வந்து கிளாத் ஒட்டி கண்டுபிடிக்கவே முடியல பாருங்கள். அழகாக சூப்பராக க்யூட்டாக ஒரு கூடை பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி இதுவும் பாட்டிலில் கட் பண்ணி தான் ஒரு அன்னம் மாதிரி கட் பண்ணி அதில் வந்து எனக்கு இதே மாதிரி ஒட்டி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக பொறுமையாக செஞ்சுருந்தாங்க. எனக்கு இது ரெண்டும் அம்மா கொடுத்த gift. எனக்கு வந்து மற்ற இதெல்லாம் விட அவங்களே செஞ்சு கொடுத்த இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அம்மா சூப்பர்மா, இதாம்மா இருக்கிறதுல சூப்பர் gift அப்படின்னு சொன்னேன். அந்த அளவுக்கு அழகாக செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இதுவும் அம்மா கொடுத்தது தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாறை மேலே வந்து ஒரு புத்தர் குட்டியாக அழகாக க்யூட்டாக உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணுற மாதிரி இருக்குது. அது பக்கத்துலேயே இருக்கிற ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. அதில் ஒரு ஹோல் இருக்குது. இந்த மாதிரி தனியாக சாம்பிராணி கொடுத்துட்றாங்க. அந்த சாம்பிராணிலையும் பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்தா ஹோல்ஸ் இருக்குது. நம்ம இதை ஏற்றி வைக்கிறப்ப இந்த ஹோல்ஸ் வழியாக அந்த புகை அப்படியே கீழே இறங்கி போடுறது பார்க்குறதுக்கு வந்து அப்படி தண்ணி வழிஞ்சு ஓடுற மாதிரி இருக்கும். ஒரு அருவி மாதிரி அந்த மாதிரி இருக்கும், அந்த எஃபெக்டில் இருக்கும். இன்னும் நான் அதை ஏற்றி வைக்கல. ஏற்றி வைக்கிறப்ப உங்களுக்கு அதையும் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த க்யூட்டான keychain Tom and Jerry. Tom and Jerry பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்கல்ல, எல்லாருக்கும் பிடிக்கும்ல டாம் அண்ட் ஜெரி. அதே அழகாக க்யூட்டாக அவ்வளோ நீட்டாகவும் இருந்துச்சு. அந்த தத்துரூபமாக இருந்துச்சு அந்த கீ செயின் எல்லாம். அதுங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா இந்த பஃபுன் தான். எனக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ரேட் பார்த்திங்கன்னா 30 ருபீஸ் தான் கீ செயின். ஆனால் கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருந்ததுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் இது ஒன்று வாங்கியிருந்தேன். என்கிட்ட நிறைய கீ செயின்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கிறேன். இன்னொரு தடவை வேணால் நான் அதை எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்புறம் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். இது வந்து பிளாக் கலரில் டிசைன் பண்ணியிருந்தது. நடுவில் வந்து ஸ்டோன்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு கிளிப் ஒன்று வாங்கியிருந்தேன். அதே டைப்லேயே இன்னொரு கலர் வாங்கியிருந்தேன். ஒரு மாதிரி லைட் ஆஷ் கலரில் இருந்தது. இது கொஞ்சம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் எடுத்திருந்தேன். இதை வந்து இன்னும் பிரிச்சுலாம் பார்க்கல, இப்போ தான் பிரிக்கிறேன். இது எப்படி இருக்குது பார்க்கலான்னு. பார்க்குறதுக்கு வந்து பிளாஸ்டிக் மாரி தெரியுது அது. இந்த கிளிப்ஸ் எல்லாமே கலர் ரொம்ப அழகாக இருக்குது. அதில் வந்து ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்கிறது, அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நல்லா ஷைனிங்காக நல்லா இருக்குது. ஆனால் இது பிளாஸ்டிக் இல்லை, ரெக்ஸின் ஷீட் மாதிரி இருக்குது. சாஃப்டாக இருக்குது. ஆனால் நல்லா சாஃப்டாக தெரியுது. இது ஷீட், அது என்ன கரெக்டானு எனக்கு தெரியல, ஆனால் சாஃப்டாக இருக்குது. கிளிப்பை வந்து நம்ம போடுறப்ப கிளாத்தில் வந்து போட்ட மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஆனால் இது கிளாத்து கிடையாது, ஏதோ ஷீட்டு தான் இது. என்ன ஷீட்டுன்னு தெரில. நல்லா ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குது. கிளிப்பு ப்ரெஸ் பண்ணுறப்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியுது. இது ரெண்டு வந்து வாங்கினேன், ஈச் 50 ருபீஸ் அப்படின்னு.
அதே டைப்பில் வந்து குட்டியாக வந்து வாங்கியிருந்தேன். செட்டாக அப்படி வச்சுருந்தாங்க, குட்டியாக கிளிப்பு, அதே இதுதான். இதுவும் ஆக்சுவலாக பிளாஸ்டிக்காக இருக்காது, அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து 2 கிளிப்பு வந்து 50 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்தது. இதுலேயும் இந்த ஃப்ளாரல் டிசைன் எனக்கு பிடிச்சிருந்ததுனால இதை வாங்கிட்டேன். இதையும் பிரித்து பார்ப்போம், அது வந்து பிளாஸ்டிக்கா இல்லை அதே மாதிரி டைப்பான்னு தெரில எனக்கு, பார்த்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இதுவும் அதே ஷீட்டு தான், கிளாத்தும் கிடையாது பிளாஸ்டிக்கும் கிடையாது. பார்க்குறதுக்கு ஸ்டிஃபாக தெரியுது, ஆனால் தொட்டோம்னா சாஃப்டாக இருக்குது. அது என்ன ஷீட்டுன்னு தெரியல. ரெக்ஸின்னா இன்னும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், ஆனால் இது சாஃப்டாக இருக்குது. ஆனால் கலர் நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இதை எடுத்திருந்தேன். இது வந்து ஒரு பேக்கெட் வந்து 50 ருபீஸ், அதாவது 2 கிளிப்ஸ் சேர்ந்தது. இது நார்மலாக உள்ள கிளிப்பே கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால வாங்கியிருந்தேன். இதுதான் நான் கிளிப்ஸுன்னு வாங்கினது. இது அக்கா கேரளா போயிருந்தா இல்லையா, நான் வீடியோ கூட போட்டிருந்தேன் அக்கா கேரளா போயிருந்தது. அங்கே போயிருந்தப்போ இந்த மாதிரி மேக்னெட் வாங்கிட்டு வந்திருந்தா, கேரளான்னு போட்டு அந்த போட் ஹவுஸ் போட்டிருந்தது. ஆனால் மேக்னெட் வந்து அக்காவோட மேக்னெட் கழண்டுடுச்சு, அதனால் பார்த்து வையி கழண்டுருதுன்னா. ஆனால் ஆட்டி பார்த்தா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்க்கலாம். கழண்டுடுச்சுன்னா திரும்ப நம்ம நல்லா ஸ்ட்ராங் க்ளூ போட்டு ஒட்டிட வேண்டியதுதான். நல்ல வெயிட்டு, ஒரு அந்த வெயிட்டுக்கு அது தாங்கலையோ என்னவோ தெரில மேக்னெட்டு. அதுக்கப்புறம் இந்த க்யூட்டான இந்த பேக் தான் வாங்கினேன். இது வந்து 18 ருபீஸ் இந்த பேகு. நம்ம ஏதாவது முக்கியமான பில்ஸ் வச்சுக்கணுன்னா வச்சுக்கலாம், இல்லை நம்ம திங்ஸ் வந்து ஏதாவது கொஞ்சமாக வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா இருந்தது. ட்ராவல்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வாங்கியிருந்தேன். சூப்பராக இருந்தது இந்த பேக், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இது 18 ருபீஸ்ங்கிறதுனால இதை வாங்கிட்டேன் இந்த பேக்கை. லாஸ்ட் பட் not least, இந்த அக்கா கொடுத்த ப்ரெசண்ட். அக்கா கையாலே பின்னி அழகாக கொடுத்த இந்த உள்ளன் பர்பிள் கலர் பேகு ரொம்ப அழகாக இருந்துச்சு. க்யூட்டாக குட்டியாக ஹேண்டில்ஸ்லாம் வச்சு, அதுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய உட்டன் பட்டன் வச்சு அதில் லாக் மாட்டுற மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு கலர் பின்னி கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த பர்பிள் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் இந்த பர்பிள் கலர் நான் எடுத்து செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நம்ம ஷோல்டரில் மாட்டிகிட்டு போனாலும் சரி, இப்படி கையில் இப்படி எடுத்துகிட்டு போனாலும் சரி, எப்படி வேணால் எடுத்துகிட்டு போகலாம். நல்லா அழகாக ஸ்டைலிஷாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பேகு. இதெல்லாம் தான் நான் வந்து அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது, ப்ரெசண்ட்டாக கிடைச்சது, அம்மா பண்ணி கொடுத்தது, அக்கா பண்ணி கொடுத்ததுன்னு எல்லாம் சேர்ந்தது தான் இது. இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக எடுத்தேன். உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருக்க திங்ஸ் எல்லாம், இதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, ஃபஸ்ட்டு எது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி நீங்களும் சொல்லுங்கள் எது ஃபஸ்ட்டு அப்படிங்கிறத. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.